Hello மக்களே, எல்பிஎல் அதற்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கின்றன. எல்பிஎல் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற தகவல்கள் எந்தெந்த மைதானங்கள் இதோடு பார்க்கின்ற போது ஆறாவது அணியாக இடம் பிடிக்கப் போகின்ற அணி எது, இன்னும் பல சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன் மறக்காமல் Sasi Cricket Talks-ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு தெரியும், இந்தியாவிற்கு ஒரு ஐபிஎல் என்றால் ஸ்ரீலங்காவிற்கு அது எல்பிஎல் ஆக இருக்கிறது. எல்பிஎல்லின் ஆறாவது சீசன் இந்த வருடத்தில் நடைபெறவிருக்கிறது. எப்போது நடைபெறவிருக்கிறது என்று பார்க்கின்ற போது இந்த எல்பிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறானது நவம்பர் இருபத்தி ஏழு முதல் டிசம்பர் இருபத்தி மூன்று வரையிலான காலப்பகுதியில் தான் நடைபெறவிருக்கிறது. ஆறாவது சீசன் மிக பெரும் பிரம்மாண்டமாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட சில குறைபாடுகள், பல நல்ல விஷயங்கள் இருக்கின்ற போதும் சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்கின்றன. என்ன விடயங்கள் என்று பார்க்கலாம். முதலாவதாக, இந்த எல்பிஎல் போட்டிகள் இந்த காலப்பகுதியிலே நடைபெறவிருக்கின்ற போது இந்த போட்டிகள் எல்லாம் எங்கே நடைபெறும் என்று பார்த்தால் இலங்கையின் மிக பிரதானமான மைதானங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆர் பிரேமதாச மைதானம், பல்லேகல மைதானம், இதோடு தம்புள்ள போன்ற மைதானங்களில் தான் எல்பிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தானது நடைபெறவிருக்கிறது. இந்த எல்பிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த மட்டில் எத்தனை அணிகள் விளையாடும் என்பதுதான் பலரது கேள்வியாகவும் இருக்கிறது. இதுவரைக்குமாக ஐந்து அணிகள் இருக்கின்றன. கொழும்பு, கேண்டி, காலி, தம்புள்ள மற்றும் யாழ்ப்பாணம் போன்ற இடங்களை பிரதிநிதித்துவப்படுத்தியதாக அந்த ஐந்து அணிகளும் இருக்கின்றன. அப்படி என்றால் இந்த வருடத்திலே புதிதாக ஏதும் அணிகள் உள்வாங்கப்படுமா? உள்வாங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாகத்தான் இருப்பது போல் தெரிகிறது. ஆனாலும் உள்வாங்கப்படாத விடத்தை இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு, போட்டித்தன்மை எல்லாம், சுவாரஸ்யங்கள் எல்லாம் சற்று குறைந்ததாகத்தான் இருக்கிறது. ஐந்து அணிகள் விளையாடுகின்ற போது நான்கு அணிகள் அரையிறுதி வாய்ப்பை பெற்றுக்கொள்ளும். அப்படி என்றால் ஒரு அணி தான் வெளியேற்றம் காணும். ஆக மொத்தத்தில் பார்க்கின்ற போது இந்த ஆறு அணிகள் விளையாடுகின்ற பிரீமியர் லீக் போட்டிகளின் சுவாரஸ்யம் என்பது மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் எல்பிஎல்லும் அதற்கு விதிவிலக்கில்லை என்றுதான் சொல்லலாம். அப்படி என்றால் எல்பிஎல்லிலே ஆறாவது அணியாக வர வேண்டிய அணி எதுவாக இருக்க வேண்டும்? அப்படி எந்த அணி வந்தால் நன்றாக இருக்கும் என்று பார்த்தால் நிச்சயமாக வர வேண்டிய அணி என்று பார்க்கின்ற போது வடமாகாணத்திலிருந்து யாழ்ப்பாண அணி இருக்கிறது. வடமாகாணத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தி மேல் மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கொழும்பு அணி இருக்கிறது. தென் மாகாணத்திலே காலி அணி, மத்திய மாகாணத்தை பொறுத்த மட்டில் கேண்டி அணி, இத்தோடு தம்புள்ள போன்ற அணிகளும் இருக்கின்றன. ஆனாலும் கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி எந்த ஒரு ஐபி எந்த ஒரு எல்பிஎல் அணியும் இதுவரைக்கும் இல்லை. அந்த அடி அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நிச்சயமாக வரவேண்டிய அணி எங்கே என்று பார்த்தால் அது கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியதாக ஒரு அணி வர வேண்டும். கிழக்கு மாகாணத்தின் தலைநகரம் ட்ரிங்கோ இருக்கிறது. அப்படி என்றால் ட்ரிங்கோவிலிருந்து ஒரு அணி வர வேண்டும். இல்லாத விடத்து அது மட்டக்களப்பை பிரதிநிதித்துவப்படுத்தியதாக அந்த அணி இருக்க வேண்டும். எது பொறுத்தம் என்று பார்க்கின்ற போது ட்ரிங்கோ டைட்டன்ஸ் என்கின்ற ஒரு அணி வருகின்ற போது சிறப்பாக இருக்கும் என்பது பலரது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அல்லது பெட்டி பொரியஸ் என்கின்ற ஒரு அணி, இவ்வாறான அணிகள் வருகின்ற போது இந்த எல்பிஎல் மீதான எதிர்பார்ப்பும் போட்டித்தன்மையும் ரசிகர் பட்டாளமும் முழு இலங்கையையும் பரவல் பட பரவலாக்கப்பட்டதாக அந்த ரசிகர் பட்டாளம் அமையும். இப்போது கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த கிரிக்கெட் மீதான ரசிகர்கள் எந்த அணிக்கு சப்போர்ட் செய்வார்கள் என்று கேட்டால் வடமாகாண அணியினை தான் அதிகம் சப்போர்ட் செய்வார்கள், ஜஃப்னா கிங்ஸ் அணியினை. இப்போ அப்படி இருக்கின்ற போது அவர்களுக்கு என்ற ஒரு அணி இந்த எல்பிஎல்லிலே உள்வாங்கப்பட படுவது சிறப்பானதாக இருக்கும். அவ்வாறாகத்தான் இலங்கை கிரிக்கெட் சபையும் யோசிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனாலும் ஆறு அணிகள் வந்தாலும் இந்த எல்பிஎல் மீதான சுவாரஸ்யம் கிடைத்து விடுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த எல்பிஎல்லிலே பல மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதில் மிக முக்கியமான ஒன்று, அணிகள் குறைந்தது எட்டாக அதிகரிக்கப்பட வேண்டும். ஆறு அணிகள், நாங்கள் பார்த்த ஆறாவது அணி ட்ரிங்கோவிலிருந்து வர வேண்டும். ஏழாவதாக ஒரு அணி வருவதென்றால் அது நிச்சயமாக எந்த நகரம் என்கின்ற கேள்வி இருக்கிறது. ஏழு எட்டா எட்டு போன்ற இடங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி வருகின்ற அணிகள் போர்ட் சிட்டியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒரு அணி வரலாம் என்று எதிர்பார்க்கலாம் எதிர்காலங்களில். இத்தோடு மொனராகல அல்லது குருநாகலையை அடிப்படையாக கொண்டதாகவும் ஒரு அணி எதிர்காலத்திலே வந்தால் சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் யாவும் கற்பனையாக இருந்தாலும் கூட ஓர் ஆசைக்காக, ஒரு கிரிக்கெட் மீதான ஒரு ரசிகனாக இவற்றையெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இவ்வாறாக எட்டு அணிகள் இந்த எல்பிஎல் தொடரிலே உள்வாங்கப்படுகின்ற போது இந்த தொடர் மீதான சுவாரஸ்யம் இன்னும் பல மடங்கு உருவாகும் என்பதில் சந்தேகம் இல்லை. இதோடு பார்க்கின்ற போது இந்த எல்பிஎல் போன்ற தொடர்களை நடத்துகின்ற காலப்பகுதியும் மிக முக்கியமானதாகும். இதனை கொண்டு நவம்பர் டிசம்பர் போன்ற மழை பெய்கின்ற காலங்களிலே நடத்துவதை விடவும் ஐபிஎல் முடிந்ததன் பிற்பாடாக வருகின்ற ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களிலே இந்த தொடர் நடத்தப்படுவதுதான் உசிதமானதாக இருக்கும், மிக பொருத்தமான காலப்பகுதி. மழை காரணமாக போட்டிகள் தடைப்படுகின்ற போது அது போட்டிகள் மீதான சுவாரஸ்யத்தை அல்லது அந்த தொடர் மீதான சுவாரஸ்யத்தை இல்லாமல் செய்து விடுகிறது. இதோடு எட்டு அணிகளாக அதிகரிக்கப்பட்டால் ஒரு அணியிலே எத்தனை வீரர்கள் விளையாட வேண்டும், ஒரு அணிக்கான வீரர்கள் கிடைத்து விடுவார்களா என்பது பற்றிய கேள்விகளும் இருக்கிறது. பொதுவாகவே வெளிநாட்டு வீரர்கள் நான்கு பேர் என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொரு அணிகளிலும் வந்து விடுவார்கள். குறைந்தது பிளேயிங் லெவனிலே நான்கு பேர் நிச்சயமாக இருப்பார்கள். நான்கு என்றால் மீதம் ஏழு வீரர்கள் உள்நாட்டு வீரர்கள் தேவைப்படுவார்கள். எட்டு அணிகளுக்கும் மூன்று பிரதானமாக ஒரு நாள் டி டுவெண்ட்டி போட்டிகளிலே கலக்கி கொண்டிருக்கின்ற வீரர்கள் இப்படி பார்க்கின்ற போது இருபத்தி நான்கு வீரர்கள் தேவை. நிச்சயமாக இருபத்தி நான்கு வீரர்கள் இலங்கை அணிக்கு கிடைத்து விடுவார்கள். மிக பிரதானமாக இதுவரைக்கும் சர்வதேச கிரிக்கெட்டிலே ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களாக அவர்கள் போக வெளிநாட்டு வீரர்கள் நான்கு பேர் பிளேயிங் லெவனிலே, இத்தோடு பிரதானமான இந்த மூன்று வீரர்கள் கிடைத்தால் ஏழு வீரர்கள் வந்து விடுவார்கள். நான்கு இளையவர்களை பயன்படுத்தி ஒரு சிறப்பான தொடரை உருவாக்க முடியும். சிறந்த எதிர்காலத்திற்கான வீரர்களையும் நாங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இவ்வாறாகத்தான் இந்த பிரீமியர் லீக் ஆட்டங்கள் நடத்தப்பட வேண்டும், வடிவமைக்கப்படவும் வேண்டும்.
இவ்வாறு இருக்கின்ற போது இன்னும் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று பார்த்தால் அணி அணியின் உரிமையாளர்கள், ஸ்பான்சர்ஸ் எல்லாம் மிக பரவலாக சர்வதேச நாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட வேண்டும். பிரதானமாக இந்தியா போன்ற நாடுகள் அல்லது ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இவ்வாறான ஸ்பான்சர்ஸை கொண்டு வரலாம். இதுதான் இந்த தொடர் ஒரு குளோபல் ரீதியாக செல்வாக்கு பெற்ற ஒரு தொடராக மாறும். உதாரணத்திற்கு உதாரணத்திற்கு இந்தியாவிலே பல பல பிரபலமான உரிமையாளர்கள், கம்பெனிகள் இருக்கிறது. அவர்கள் இந்த அணிகளை வாங்குகின்ற போது அல்லது ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து அதிகமானோர் இதை வாங்குகின்ற போதும் உள்நாட்டு உரிமையாளர்களும் இருக்கின்ற போது இந்த தொடர் ஒரு சிறப்பானதாக வடிவமைக்க வடிவமைக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் இருக்கிறது. இவ்வாறாக இந்த தொடரில் ஏற்படுத்தப்பட வேண்டிய பல மாற்றங்கள் இருக்கிறது. இவ்வாறாக இந்த தொடர் வடிவமைக்கப்படுகின்ற போது நிச்சயமாக இது ஒரு சிறந்த தொடராக, ஒரு சிறந்த பிரீமியர் லீக்காக, ஐபிஎல் ஐபிஎல் போன்ற தொடர்களுக்கு சற்று சரி சமமான ஒரு தொடர்களாக உலகத்திலே பேசுபொருளாக மாறக்கூடும். இது பற்றி உங்களது கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்லேயே பதிவு செய்யுங்கள். பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கிறது இது சார்ந்து. இவற்றையெல்லாம் பற்றி எதிர்காலத்தில் இன்னும் ஒரு வீடியோவிலே பார்க்க போகிறோம். அதற்கு முன் இது பற்றிய இப்போதைய தகவல்களை மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயே பதிவு செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பார்க்க ஆவலோடு காத்திருக்கிறேன். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து கொள்ள மறந்து விடாதீர்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும் மறந்து விடாதீர்கள். நன்றி மக்களே.